எப்படிப்பட்ட கனமழை எல்லாம் தெரியும் திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எப்படியெல்லாம் கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த பாதிப்புகள் இருந்து ஒன்றிய அரசை கிட்ட நாம நிதி கேட்டோம் ரெண்டு ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க ஆனால் அவங்க உடனடியாக இடைக்கால நிதி உதவியை கூட செய்யலை நம்முடைய நைனானாக இந்த கோபித்துக் கொள்ளக்கூடாது அவருக்கு உண்மை தெரியும் ஆனால் அவர் பேச மாட்டார் நீங்கள் பேசுங்கள் என்றுதான் எனக்கு அனுமதி கொடுப்பார் இருந்தாலும் மாநில அரசோட நிதியை வச்சு நிவாரணப் பணிகளை நாம் செஞ்சோம் தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்டு வலியுறுத்தும் கொடுக்காத அவங்கள கண்டிச்சோம் அப்பவும் வரல நாடாளுமன்றத்திலும் பேசணும் அப்பவும் வரல ஏன் நீதிமன்றம் போனோம் அதன் பிறகு தான் அரசு தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதியை அறிவிச்சாங்க அது எவ்வளவு நாம கேட்டது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு கொடுத்தது எவ்வளவு கொடுத்தது வெறும் எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நாம கேட்டதில் ஒரு விழுக்காட்ட கூட கொடுக்கல இப்படிதான் ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருக்கு சரி போகட்டும் இந்த பட்ஜெட்ல நம்ம கேட்ட நிதிகளை ஒதுக்கி தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் அதுவும் இல்லை தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாதுன்னு ஒதுக்கிட்டாங்க மீண்டும் மீண்டும் வஞ்சிக்குது ஒன்றிய பாஜக அரசு அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் எலக்ஷன் வரக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் அறிவிப்புகளையும் நிதியையும் கொடுப்பாங்க அதனால தான் நாம கேட்கிறோம் என்ன கேட்கிறோம் இந்தியாவோட வரைபடத்தில் மட்டும் தமிழ்நாடு இருந்தா போதுமா அரசாங்கம் வெளியிடக்கூடிய நிதி இருக்க வேண்டாமா ஒன்றிய அரசு திட்டங்கள்ல தமிழ்நாட்டின் பெயர் இருக்க வேண்டாமா தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க வேண்டாமா தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தா போதும் நினைக்கிறாங்களா இப்படி நாம் கேட்கிற கேள்விகள் எதுக்கும் பாஜக எந்த பதிலும் வராது திருநெல்வேலி அல்வான்னா உலகமே பேமஸ் ஆனால் இப்போ நிலைக்கு ஒன்றிய அரசு தர தான் அதை விட ஃபேமஸாக இருக்கு நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசை பொருட்படுத்தாம நமக்கு நாமே தமிழ்நாட்டை மேம்படுத்திட்டு வரோம் அதனால்தான் ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்கள்லையும் முன்னிலையில் இருக்கிறோம் அதுக்கு காரணம் வாக்களிச்ச மக்களான உங்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் ஒன்றிய அரசு மேல குறை சொல்லிட்டு எந்த திட்டத்தையும் நாள் புது திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு நாங்க உருவாக்கிக்கிட்டே இருப்போம்